38 ஆண்டுகள் மரணித்த ஒரு தலைவனை இந்த நாடு அஞ்சுகிறது என்றால் உலகத்தில் நான் வேறெங்கும் பார்த்ததில்லை, படித்ததில்லை. இன்று நம்முடைய சட்டைப்பையிலே சேகுவரா இருக்கலாம், பிடல் காஸ்ட்ரோ இருக்கலாம், பனான் இருக்கலாம், லெனின் இருக்கலாம். தமிழரசன் இருக்க முடியுமா சட்டைப்பையிலே? இருந்தால் இங்கு ஒடுக்குமுறை, அடக்குமுறை, அதிகாரத்திற்கு எதிரான ஒற்றை முகமாக மாறியிருக்கிறார் என்பதை தான் இந்த வரலாறு சொல்லுகிறது. நாளை கொண்டாடுங்களேன், தமிழ் தேசியம் என்று சொல்லுகிற தலைவர்கள் கொண்டாடுங்களேன், மகிழ்ச்சியாக வரவேற்கலாம். செய்வார்களா? அதற்கும் ஒரு ஆற்றல் வேண்டும் தோழர்களே. அந்த ஆற்றல் வாய்ந்தவர்களாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஆளும் வர்க்கத்திற்கு சேவகம் செய்து கொண்டு ஆளும் வர்க்கத்தினுடைய கருவிகளாக இருந்த அந்த காலகட்டத்திலே அவரை காட்டி கொடுத்தவர்களெல்லாம் இன்று நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்று அவரோடு தோள் நின்றவர்கள் தலை நிமிர்ந்து இருக்கிறார்கள். அவரை காட்டி கொடுத்தவர்கள் நடைபிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று இதே நிலைமைதான் இன்றைய ஒரு 4 ஆண்டு காலங்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிற ஆட்காட்டிகளெல்லாம் இன்னும் ஒரு 2-3 ஆண்டுகளிலே அவர்கள் எங்கே போவார்கள் என்பது தெரியாது. ஒன்று கீழ்ப்பாக்கம், இல்லை என்றால் வேறு ஒரு பெரிய மருத்துவமனைக்கு செல்லலாம். அவ்வளோதான். மனநிலை காப்பகத்தில் தான் இருக்க முடியுமே தவிர்த்த ஒரு இடத்திலே அவர்கள் புதைப்பதற்கு, அவருடைய பிணங்களை தூக்குவதற்கு கூட அவர்கள் வாரிசு கூட வரமாட்டார்கள். அவர் சொல்லுகிற வாரிசுகள் கூட வரமாட்டார்கள். அந்த நிலைமையை தான் தோழர் தமிழரசன் உருவாக்கியிருக்கிறார். அந்த நெருப்பு பற்றி எரிகிறது. அந்த நெருப்பை கனன்று 10 மாதம் பெற்றெடுத்த பாதுசி அம்மாளுடைய அந்த கல்லறையை சுத்தப்படுத்துவதற்கு அவருடைய உறவினருக்கு தகுதி அரசு அனுமதி மறுக்கிறது. என்ன அயோக்கியத்தனமான அரசு! ஏன் யாரும் வாயை திறந்து பேசவில்லை? 105 அகவை கொண்ட அந்த பெரும் பாட்டி தன்னுடைய மரணத்தை நெருங்கிய நிலையில் கூட தன்னுடைய மகனுக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்று போராடிய அந்த பெரும் பாட்டிக்கு அவர் இறந்த பிறகு அவர் புதைத்த இடத்தை ஒரு சின்ன ஒரு மதில் கட்டி அவருக்கு கொண்டாட வேண்டும் என்பது நம்முடைய நடுகள் மரபு முறை. அதை தமிழரசனுக்கு மட்டுமே இருக்கிறதே, ஏன் மற்றவர்களுக்கு சிலை இல்லையா? இங்கிருக்கிற தலைவர்களுக்கெல்லாம் சிலை இல்லையா? இன்று வெள்ளை நம்மளை ஆண்டு கொண்ட ஆண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு சிலை இல்லையா? விஜயநகர பேரரசுக்கு சிலை இல்லையா? எவ்வளவு அதிகாரம் மிக்கவர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் இங்கு சிலை இருக்கிறது. ஒரு நெருப்பு தீயை தமிழ் தேசிய விடுதலையினுடைய தலைமகனாக இருக்கிற தமிழரசனை ஈன்றெடுத்த அந்த பாதுசி அம்மாளுக்கு சின்ன ஒரு கல்லறை கட்ட முடியவில்லையே, அதை தடுத்தது யார்? பெரியாரின் தடுத்ததா? கலைஞர் தடுத்தாரா? யார் தடுத்தார்கள்? இவர்கள் ஆட்சி தானே தடுத்து கொண்டிருக்கிறது. இப்போது ஆண்டு கொண்டவர்கள் தடுத்தார்கள். திராவிட மாடல் என்ன? திராவிட மாடல் போகாத ஊருக்கு வழி சொல்லுகிறவர்கள் இவர்கள். எங்கு போனாலும் இவர்கள் அனாதையாக தான் போக வேண்டும். ஏதாவது ஒரு நாட்டுக்கு வழி சொல்லலாம் பார்ப்போம். திராவிட நாடுன்னு ஒரு சொல்லுங்க, அங்க போங்க. நீங்க போக முடியுமா? திராவிட மாடல் எடுத்துட்டு போங்க. ஆந்திராவுக்கு போங்க, கன்னடத்துக்கு போங்க, மலையாளத்துக்கு போங்க, துளுநாட்டுக்கு போங்க. உன்னை திருப்பி அடிப்பார்கள் அவர்கள். இழித்தவாயர்கள் தமிழர்கள் என்பதனால தான் இங்கு திராவிட மாடல் என்று சொல்கிறார்கள். அந்த திராவிட மாடலுடைய நாயகனாக இருந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் தமிழ் தேசிய தலைவர் தமிழரசன் அவருடைய தாயாருக்கு கல்லறை கட்டுவதற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. யாராவது கேட்கிறார்களா? ஏன் கேட்கவில்லை? அதில் கூட இங்கே வலிக்கும். யாருக்கு வலிக்கும்? திராவிட மாடல் அரசியலுக்கு வலிக்கும். அது வேறுபாடல்லாத தமிழ் தேசியம் பேசுகிற அனைவருக்குமே வலிக்கும். அதில் இவர் அவர் என்று நாம் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராருக்கோ நினைவு நாள் கொண்டாடுகிறார்கள், பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். அவர்களெல்லாம் திரும்பி வரப்போவதில்லை, இந்த நாட்டுக்கு குந்தகம் விளைவிக்கப் போவதில்லை. ஈழ விடுதலைக்காக மூச்சு முட்ட பேசியவர்களெல்லாம் இன்று மூச்சடங்கி போனார்களே, காரணம் என்ன? சிங்கள பேரினவாதத்தை விட இவர்களுடைய இந்து விரிவாதிக்க வெறி கொண்டவர்கள்தான் இவர்கள். இந்தியாவில் இருந்து ஒரு தேசிய விடுதலைக்காக போராடுகிற ஒரு தலைவனை கொண்டாட மறுக்கிற ஒரு தேசத்திலிருந்து தான் இந்த குரல் ஓங்கி ஒலிக்கிறது. நாளை அந்த நாள் தான் சித்திரை கொண்டாடுகிற மாதத்திலே 14 ஏப்ரல் 14 நாங்கள் கொண்டாடுகிறோம். அதற்கு கூட சிலர் கேட்டார்கள், என்ன போட்டியாக இன்னொரு தலைவருடைய? நான் அப்போது பதில் சொன்னேன், என்னுடைய மகள் அந்த நாளில் பிறந்தால் நான் கொண்டாடுவதா விட்டு விடுவதா? என்னுடைய வரலாற்றினுடைய தலைமகனை இந்த நாடு பெற்றிருக்கிற பாதசியமால் பெற்று எடுத்திருக்கிறார்களே, அந்த நாளை கொண்டாடிதானே ஆக வேண்டும். யாரையும் புறக்கணிக்க வேண்டும் என்பது நமது நோக்கமல்ல, யாரையும் நாம் குறை சொல்ல வேண்டும் இல்லை. ஆனால் அவரை கொண்டாடுவதற்கு ஆட்கள் இல்லை. கொண்டாடுவதற்கு யாரும் இல்லாத நேரத்தில் தான் நாங்கள் அந்த நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். ஒருவேளை தமிழகமே கொண்டாட ஆரம்பித்து விட்டால் நாம் இன்னொரு நாளை எடுத்து போராடுவதற்கான களம் அமைத்து செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைமகனாக இருக்கிற தமிழ் தேசிய தலைவர் தோழர் தமிழரசன் அவர்களுடைய பிறந்த நாளை வருகிறது. நாளை பார்க்க வேண்டிய ஒரு பல்வேறு அரசியல் நிகழ்வுகளெல்லாம் இருக்கிறது. காரணம், இங்கு வெறுங்கையில் முழம் போட்டு பூ கட்டுகிறவர்களெல்லாம் இருக்கிறார்கள். வாயிலேயே பேசி ஏதாவது ஒன்று கையெழுத்து வாங்கி எப்படியாவது தமிழர்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மாற்றுவதற்கு இவர்கள் அநியமாக இருப்பார்களா? அநியமாக இல்லை. வரலாற்று நிரம்ப அவர்கள் துரோகிகளாக இருக்கிறார்கள். அது இவர்கள் பேசுகிற தேர்தல் நெருங்குகிறது, தேர்தலில் நடக்கிற நாடகம் என்னமோ. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு கூட்டு சேர்ந்து விட்டாராம். பெரிய சிக்கலாகிவிட்டது திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு. ஏன் அதை கொண்டு வந்தவருக்கு தெரியாதா? வாஜ்பாயோடு கூட்டு வைத்த 5 ஆண்டுகள் முழுமையான அமைச்சரவையிலே பங்கு வகித்தாரே கலைஞர் அவர்கள், தெரியாதா? மறந்து விட்டோமா நாம? என்ன இவர்கள் தான் புதுசாக சொல்லுகிறார்கள். அங்கே வந்திருப்பது ஒரு தமிழனாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறான். இவர்கள் அங்குதான் ஒளிந்திருக்கிறார்கள் தோழர்களே. இவர்களுக்கு வசதியாக ஒரு ஆளை, வசதியாக ஒரு தமிழர் விரோத எண்ணம் கொண்டவர்களெல்லாம் ஒருங்கிணைப்பது தான் திராவிட மாடல். இதில் கவனம் செலுத்த வேண்டும். நாம் தமிழர்கள் என்று சொன்னால் அது சாதி வந்துவிடும், மற்றவர்கள் என்றால் சாதி வராது. வேற யாராவது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிட்டான் பார்ப்பார்களா? ஆனால் தமிழன் கட்சி ஆரம்பித்தால் அவன் என்ன சாதி என்று கண்டுபிடிப்பார்கள். தமிழனுக்கு மட்டுமே வாய்த்தது போல் அவர் கட்டமைப்பார்கள். ஆனால் அவர்கள் அவரவர்களுடைய மாநாட்டில், அவரவர்களுடைய சாதி மாநாட்டில் கலந்து கொள்வார்கள். அதை கேட்பதற்கு நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் கூட தகுதி இல்லை. ஏன் யாராவது போராடுகிறார்களா? திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்ட்டு ஒரு திரைப்படம் கூட யார் வர வேண்டும் என்பது முடிவு செய்கிறார்கள் அவர்கள். எந்த மொழிக்காரராக இருக்கிறோ அந்த மொழிக்காரர் மட்டும்தான் அவர்களை அடையாளப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற தமிழகத்திலே எல்லாமே அரசியல், சாதியம் சார்ந்த அரசியலாக இருக்கிற போது தமிழர்கள் மட்டுமே சாதி பார்க்கிறார்கள் என்று சொல்வார்கள். உடனே இவர்கள்லாம் சாதியை விட்டுட்டு சர்வதேசவாதியான போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். இதையெல்லாம் உடைத்தெறியக்கூடிய ஒரு ஆளுமை மிக்கவராக தோழர் தமிழரசன் அவர்கள் இருக்கிறார்கள். அந்த இடத்திலே தான் தோழர் தமிழரசன் அவர்களுடைய பிறந்த நாள் நாங்கள் கொண்டாடுகிறோம், தமிழர்கள் கொண்டாடுகிறோம். இதில் மீண்டும் சொல்கிறேன், தமிழர்கள் கொண்டாடுகிறோம். உடனே இவர்கள் உடனே ஆய்வு செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். தமிழர் என்று சொல்வது திருத்தம் சொல்லுகிறாரே, திருத்தமாக சொல்லுகிறாரே, என்ன தமிழர்தானா என்று ஆய்வு செய்வார்கள். தமிழர் தான் அப்படின்னா அவருக்கு யாரான சாதியை முத்திரை குத்துவது, ஏன் அவர் தமிழரசனை கொண்டாடுகிறார் என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற சூழலில் நெருங்க முடியாத பெரு நெருப்பாக தோழர் தமிழரசன் அவர்கள் விளங்கி இருக்கிறார், விளங்கி கொண்டிருக்கிறார். அதுதான் நாம் பார்க்கிற ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைமகன், அப்படிப்பட்ட இன்று வரைக்கும் கூட தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுக்கு குழப்பம், அரசியலிலே குழப்பம். அது பல்வேறு விதமான குழப்பங்களை உருவாக்குற தமிழ் தேசியம் என்ற பேரில் நேராக கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நேராக கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. என்னங்க உங்களுடைய தமிழ் தேசியம்? தமிழர்களே போராட மாட்டேங்கிறாங்க. என்னமோ இவர் போராடி ரொம்ப ஜெயிலுக்கு போன வந்த மாதிரி ஜெயிலுக்கே போகாதவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த இயக்கம் மட்டும்தான் ஈழ விடுதலை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு விடுதலைக்காக கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்டவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை தண்டனை பெற்று வந்தவர்கள் இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள். ஆனால் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு காலையில் போயிட்டு மதியம், அதுவும் இப்போ மதியம்லாம் போராட்டம் அறிவிச்சிட்டாங்க. இப்போ மதியம் மாலையில் 3 மணிக்கெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. 2 மணி நேரம் தேநீர் அருந்துகிற நேரத்திலே சிறை சென்று விட்டு வருகிற போராளிகளெல்லாம் தமிழ் தேசிய போராளிகளை கட்டமைத்திருக்கிறார்கள். இவங்க தான் வந்து நாளைக்கு தமிழ் தேசத்தை படைக்க போகிறாங்களாம். இன்னும் சில பேர் வந்து அனுமதி கொடுத்தா தான் நாங்கள் போராட்டமே பண்ணுவோங்கிறாரு, கோரிக்கையே வைப்போங்கிறார். நிலைமை பாருங்கள். அதுக்கு எதுக்கு இயக்கம் காட்டுறது? வீட்டிலேயே இருந்துக்கலாமே. காவல்துறை அனுமதி கொடுக்கணும், கொடுத்தா நாங்கள் போராடுவோம், தகர்த்துருவோம், எல்லாம் செஞ்சுருவோம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு இழிவான நிலைக்கு தமிழகம் சென்று கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கணும். ஏன் இன்றைக்கி வந்து நடக்கிற எந்த போராட்டமாக இருக்கட்டும், மிகவும் சாத்வீகமான அறவழியில் போராடிய நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள். ஈழத்தில் செல்வா போன்றவர்கள் இருந்தார்கள், திலீபன் போன்றவர்களாம் இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அறவழியில் தான் போராடினார்கள். அவர்கள் எந்த அரசிலும் கேட்கவில்லையே. தமிழ்நாட்டில் சங்கரலிங்கனார் போன்றவர்கள் தமிழ்நாடு பெயர் வைக்க வேண்டும் என்று 63 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து இறந்து போனாரே, அவருக்கு என்ன பட்டா பட்டா கொடுத்தாங்க? நீங்கள் இருந்துங்க, சாகிற வரையும் இங்கேயே படுத்துங்கன்னு சொன்னாங்க. அனுமதி மறுக்கப்பட்டவர் தான். இங்கே எத்தனை பேருமே உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாங்க, தொடர்ச்சியாக 10 நாள் 15 நாள்லாம் இருந்திருக்கிறாங்க. தமிழுக்காக போராடுகிற தமிழர்கள் இருக்கிறார்களே இங்கே. ஆனால் சில தலைவர்கள் சொல்லுகிறார்கள், அழகாக சொல்லுகிறார்கள், எங்களுக்கு அரசு அனுமதி கொடுக்க மறுக்கிறது, கொடுத்தால் நாங்கள் போராடுவோம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் கொடுப்பதற்காக அவங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு கொடுப்பதற்கா? நீங்கள் கொடுப்பீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நாம் தமிழ் தேசிய அரசியலில் ஒரு வலுவான ஒரு தெளிவான கோட்பாடோடு நாம் நகர வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. அந்த நாளை நோக்கி நாளை தோழர் தமிழரசன் அவர்களுடைய பிறந்த நாள் வருகிறது. அதை தமிழர்கள் வேறுபாடு இல்லாமல் அனைவரும் தன்னுடைய வீட்டில் தலைமகன் இறந்தால் எப்படி கொண்டாடுவோமோ அப்படி கொண்டாட வேண்டிய ஒரு நாள். இதிலே எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் தமிழ் தேசியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கொண்டாட வேண்டும். அவரவர்கள் வாய்ப்புக்கேற்ற மாதிரி, வாய்ப்புக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு போராடக்கூடியவர்களாக உருமாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த நாட்டையும் இந்த மக்களையும் இந்த தமிழக வளத்தையும் தமிழகத்தினுடைய மொழியும் காப்பாற்ற முடியும் என்பதிலேயே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையில் 80வது ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுவோம். கொண்டாடுவது என்பது அரசியலின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொண்டு களம் அமைப்போம். நன்றி, வணக்கம்.